அன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். சுயமரியாதை இயக்கம் ஒரு ஒப்பற்ற இயக்கம். இந்த நாட்டிலே அரசியல் கட்சிக்கு ஆயிரம் பேர் செல்வார்கள். ஆனால் பொது தொண்டு செய்கிறவர்கள், இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு ஆதாயமும் இல்லாமல் சாதாரணமாக ஒரு பிரசிடண்ட் பதவி கூட நிற்காத ஒரு இயக்கம் திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டால் கடுமையான கொள்கைகள், ஜாதிய சிந்தனை இருக்கக்கூடாது, ஜாதி மீது நம்பிக்கை இருக்கக்கூடாது, மத சிந்தனை இருக்கக்கூடாது, சமமாக மதிக்கக்கூடிய ஒரு கொள்கையுடைய ஒரு இயக்கம் சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கத்தில் இருப்பது என்பது மிக கஷ்டமான ஒரு காரியம். அதனால தான் இந்த இயக்கத்தில் வந்து அதிகமாக ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கிற உறுப்பினர்கள் இதில் இருக்க மாட்டாங்க. உறுப்பினர்கள் குறைவாக இருப்பாங்க. ஆனால் ஒரு உறுப்பு ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு பத்து பேருக்கு சமமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் செயல்பட்டவர் தான் தற்கொலை கோவிந்தராஜ். ஏன்னா பேரே வித்தியாசமாக இருக்குது, தற்கொலை கோவிந்தராஜ். என்ன அது தற்கொலை கோவிந்தராஜ் அப்படின்னு கேட்பதற்கு வியப்பாக இருக்கலாம். ஆமாம், தஞ்சை மாவட்டம் kumbakonam தாலுக்கா thiruvedaimarutur அருகாமையில் இருக்கக்கூடிய படைத்தலைவன் குடி அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் தற்கொலை கோவிந்தராஜ் அவர்கள். தன்னுடைய இளம் வயதில் சுயமரியாதை இயக்கத்தில் தொடங்கி தொடங்கி தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கி ஐயா அவர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு பல்வேறு தியாகங்களை செய்து, இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சட்ட எரிப்பு போராட்டத்தில், இந்திய அரசமைப்பு சட்ட எரிப்பு போராட்டத்தில் பங்கு கொண்ட ஒரு மாவீரன், சுயமரியாதை வீரர், பெரியார் பெருந்தொண்டர். அந்த சட்டத்தை கொளுத்திட்டு ஜெயிலுக்கு போனவர். மூணு வருஷம் புள்ள குட்டி குடும்பம் சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஜெயிலுக்கு போனவர் ஐயா தற்கொலை கோவிந்தராஜ். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி ஏதாவது போராட்டம் பண்ணிவிட்டு கைதாகி போனால் உடனே விடுதலை செய், என்னுடைய தலைவரை விடுதலை செய் அப்படின்னு இன்றைக்கி தொண்டர்கள் போராடுவது உண்டு. ஆனால் அன்றைய தினம் இந்திய அரசமைப்பு சட்டத்தை கொளுத்து என்பது சாதாரண காரியங்கள் கிடையாது. ஒரு நாட்டை வழிநடத்துகிற ஒரு அரசமைப்பு சட்டத்தில் ஜாதி மறைமுகமாக அங்கீகரிக்கப்படுகிறது என்று தந்தை பெரியார் சொன்னதற்காக பெரியார் பேச்சை கேட்டு பெரிய சட்ட புத்தகத்தை, உலகத்தில் இந்த மாதிரி போராட்டம் எந்த நாட்டிலையுமே நடக்கலை. ஒரு சட்ட புத்தகத்தை கொளுத்திவிட்டு, சட்டத்தை அரசமைப்பு சட்டத்தை கொளுத்திவிட்டு சிறை சென்ற ஒரு போராளி தான் தற்கொலை கோவிந்தராஜ் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ஏன் இதை இன்றைக்கு பதிவிடுகிறோம் என்று சொன்னால், தொண்ணூற்றி மூன்று வயதாகக்கூடிய ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் இன்றைக்கு அவருடைய கிராமத்திலே இன்று இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை ஒரு ஆறு மணி அளவில் இயற்கை எய்துவிட்டார்கள், இறந்து விட்டார். அவருடைய சடலம் அடக்கம் செய்து மிக சிறப்பாக அடக்கம் செய்யப்பட்டது. அவருக்கு வயசு தொண்ணூற்றி மூணு. தொண்ணூற்றி மூணு ஆண்டு காலம் இந்த உலகத்தில் இந்த பூமியில் வாழ்ந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு கொள்கை பற்றோடு செயல்பட்டவர் தான் தற்கொலை கோவிந்தராஜ். இவர் இவர் தந்தை பெரியார் கொள்கையில் எவ்வளவு எவ்வளவு அழுத்தமானவர் என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் திருவிடைமருதூரில் ஒரு கூட்டம் போடணும், பொதுக்கூட்டம். அப்போ பெரியார் இருக்கும்போது ஒரு கூட்டம் போடணும்னு சொல்லி பெரியார்கிட்ட தேதி வாங்கிட்டார். பெரியார் அந்த கூட்டத்தில் கலந்துக்கணும், திருவிடைமருதூரில் நடக்கக்கூடிய கூட்டத்தில். அப்போ என்ன பண்ணிட்டாரு, கூட்ட தேதி அன்னைக்கு பெரியாருக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லை. அப்போ நான் சொல்கிறது எழுபது ஆண்டு எழுபது வருடத்திற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அவருக்கு உடம்பு சரியில்லை, ஐயாவுக்கு, பெரியார் ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ என்ன சொல்கிறாங்க பொறுப்பாளர்கள்லாம், ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, கூட்டத்துக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னபோது ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கார் தற்கொலை கோவிந்தராஜ். அப்போல்லாம் கோவிந்தராஜ் பேர், தீகா கோவிந்தராஜன் தான் பேர். எதிர்பார்ப்போடு இருந்து இந்த செய்தியை கேள்விப்பட்டவன உடனே என்ன பண்ணிட்டாரு, கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுக்கிட்டு பெரியார் வரலை கூட்டத்துக்கு அப்படின்னு சொன்னால் நான் கழுத்தை அறுத்துட்டு தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால தான் அவருக்கு தற்கொலை கோவிந்தராஜன் அன்னைக்கு வச்ச பேர் தான், பெரியார் வச்ச தற்கொலை கோவிந்தராஜன் அந்த கூட்டத்தில் சொன்னது தான் இன்றைக்கும் தற்கொலை கோவிந்தராஜ் அப்படின்னு இன்றைக்கு பெயர் விளங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். நான் கத்தியை வச்சுக்கிட்டு கழுத்தை அறுத்துக்க போகிறேன்னு பெரியாரையே மிரட்டுறார். கூட்டத்துக்கு வரலன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன், தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லி இதை பெரியார் ஐயா கேள்விப்பட்டு ஐயையோ ஒரு தொண்டை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல போயிட்டு கூட்டத்தில் கலந்துக்கணும்னு சொல்லி வந்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பேசியிருக்காரு அந்த கூட்டத்தில் பெரியார் ஐயா. இவருடைய தலைமையில் அந்த கூட்டம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அப்போ ஒரு கொள்கைக்காக தன்னுடைய உயிரையும் இழப்பதற்கு தயாராக இருந்தவர் தான் இருந்தவர் தான் தற்கொலை கோவிந்தராஜ் அவர்கள். இது மாதிரி எத்தனை தொண்டர்களை பார்க்க முடியும்?
இந்த பகுதி thiruvedaimarutur பகுதி திராவிடர் கழகத்தினுடைய கோட்டை. திருமங்கலக்குடி கோவிந்தராஜ், தற்கொலை கோவிந்தராஜ், திருலோகி கோவிந்தராஜ், அடுத்தது எம்ஜிஆருக்கு டூப்பு போட்டு ஸ்டெண்ட் மாஸ்டராக நடித்த we are ரமணியார். பார்த்தீங்கன்னா பழைய ஆளுகள் எவ்வளவு உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட ஒரு எடுத்துக்காட்டு வேண்டுமா? எண்ணி பார்க்க வேண்டும். திராவிடர் கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி கூட்டம் என்பதை நினைவு கூற வேண்டும். ஐயாவுடைய இறப்பிற்கு நாங்கள் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். அவர்களை நினைத்து வாழ்கிற குடும்பத்துக்கு நாங்கள் வீர வணக்கத்தை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.